கூப்பிடுறான் பாரு பாட்டு. டேய் இவன்டா கூப்பிடுறான் பாரு, என்னன்னு கேள்றா.
தங்கா
எடா யாரா டே குரங்க, எங்க அம்மா ஓரம் போடா.
டேய் பின்னாடி வரான்டா, ஏய் கொஞ்சம் ஓரமாடா.
நவுரு டே ஆசை நவுரு டே.
ஏய் கார்த்தி 49 போலாம்.
குரங்கு மாதிரி வந்து உள்ள வந்து உட்காரான்டா. நவுரு ஆசை தலையாரா போல.
போ போ. என்னடா உணர்னா தாத்தா
10 நிமிஷம் வீடியோ இது.
போட்டு ஆம்பளை இருந்தா கூட்டு வர்றேன், அடிச்சு விட்டு போயிடுவேன். ஒரே குடுறா, அடி வாங்கிட்டு விடா, ஒரே
அண்ணா, இந்த தங்கை அழைத்த குரலுக்கு ஓடோடி வந்து
ஒரு வாட்டி கூட அப்படியே விடாதுடா.
அண்ணா, உன்னுடைய பொற்சன் தாமரை கமலங்களுக்கு உன் தங்கையாகிய பாஞ்சாலி அநேக வந்தனண்ணா.
செல்லு யாருடா? அடி இந்த பக்கம் அடி வாங்க எங்கேயாச்சும்
என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் என்றென்றும் சுகமாக பாஞ்சாலன் கேள்வி கண்ணன் சுகமாய் வாழ்வார்.
ஓர ஓர அறா அறா.
பாஞ்சாலன் செல்விய சுகமாய் வாழ்வார்.
அண்ணா
தங்கா.
அண்ணா பஞ்சாயுதம் விளங்க
ஃப்ரீ
அண்ணா நீ பாம்பரை மேல் பள்ளி கொள்ளாம் நஞ்சாய் அமுதம் உண்டே
ஆமா
ஃப்ரீ ஃபயர் சவுண்ட் தான் கேக்குதா?
என் நாதனுக்கு.
உன் காலுக்கு உன் காலுக்கு தேடு. இவுந்துல கேக்குதா?
இதுதான் முன்னூறா? ஆமாம்பா, தலையம்மா பெரிய ஆள் எல்லாம் கொஞ்சம் நானா போவேன்.
அண்ணா நீ
தங்கா,
பாரு பாரு.
பாதுகாத்த என் தமையா
டேய்
இந்த அஞ்சர மேனியாலை நீ ஆதரிக்க.
பர்றா
சொல்ல பண்றா
காலையிட
நடுப்பட
இது முன்னூறு என்ன மைக்கு வர.
இந்த தலைகாணி மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கோ,
அண்ணா
தங்கா
பத்துக்கோ பத்துக்கோ.
கொடுபாவியாகிய துரியனால் வஞ்சிக்கப்பட்டு
வஞ்சிக்கப்பட்டு
அஸ்லிகா அஸ்லிகா
ஊரார் பகடையாகி
பகடியாகி
நான் படுத்து தான் நாங்க
நாடு நகரங்களை எல்லாம் இழந்து 12
இழந்து.
அஸ்லிங்கா காலை போட்டீங்க மேல.
வனம் ஓர் ஆண்டு அஞ்ஞாத வாசம் என்ற அளவியான காரகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆமா ஆமா
எங்களை பார்த்து சுகமாக வாழ் என்று சொல்லிவிட்டாயே அண்ணா, இது நியாயமா
தேவையில்ல வேணாம், நீ போயிட்டு
தங்கா, என்னுடைய பாதத்தை பணிந்தவர்கள் யாராக இருந்தாலும் சுகமாக வாழ்ந்திருப்பாய் என்றுதான் வாழ்த்தி பழக்கம்.
அண்ணா? அண்ணா இருந்தாலும் இது என்னண்ணா வனம் இது?
இது காமிகவனம் தங்கா.
அண்ணா இந்த காமிக வனமாதி உண்ண உணவில்லை அருந்த ஜலம் இல்லை, உண்ண உணவில்லை அருந்த ஜலம் இல்லை,
கரண்ட் வேலை சேர் பண்ண
அருந்த ஜலம் இல்லை அவதி.
அது ஒரு அடிக்கிறாங்களா அவங்க வந்து சொல்றியா?
தங்கா,
இந்த காமிக வனத்திலே
பத்திரிக்கிறேன்.
இந்த காமிக வனத்திலே ஆமா
உண்ண உணவில்லாமலும் அருந்த ஜலம் இல்லாமலும் நிக்க நிழல் இல்லாமலும் இந்த காமிக வனத்திலே நாங்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
அவன் எப்படி ஆடுறான் பாட்டு பையன்? எக்ஸ்ட்ரா தான் கொடுக்குறான்
ஆகையால்
எங்களை பார்த்து சுகமாக வாழ் என்று சொல்லிவிட்டாயே அண்ணா, நியாயமா
படுக்க போறான். அந்த கருப்பல சார் வந்தா கூட சொல்றான்.
இருந்தாலும் தங்கா, இந்த காமிக வனத்திலே கலங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று தெரிவிக்கிறாய்.
அண்ணா? இருந்தாலும் அண்ணா
இருந்தாலும் இந்த 27 தினங்களை கழிப்பதற்கு
இருக்கக்கூடிய 27 நாட்களை நாங்கள் எப்படி கழிப்பது? எதிர்காலம் அஜ்ஞாதம் துளைக்க வேண்டும். இருக்கக்கூடிய 27 நாட்களை நாங்கள் எப்படி சுலபமாக கழிக்க வேண்டும் என்பதற்கான உபாயத்தை கேட்கதான் உங்களை வரவழைத்தோம்.
உபாயத்தை கேட்பதற்காக 11 ஆண்டு 11 மாதம் 3 தினங்கள் ஆகிவிட்டது.
ஆமா அண்ணா.
நீங்கள் அஸ்தினாபுரத்தில் இருந்து கானகம் வந்து.
ஆமாண்ணா.
ஆகையால் இந்த 27 தினங்களாக விளங்கக்கூடிய இந்த 27 நாட்களும் பாலை வனத்திலே தங்கிக் கொண்டிருக்கிறோம்.
ஆமாண்ணா.
உண்ண உணவில்லை,
கவனிடா, எங்கெங்க போற
ஆமா
அருந்த ஜலமில்லை.
போறது.
அண்ணா, இந்த காண்டீபம் ஏற்றி
எப்படி
நாங்கள் கஷ்டப்படுகிறோம் அண்ணா.
எப்படி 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 தங்கா?
அண்ணா, இந்த பாலை வனத்திலே காட்டிலும் மேட்டிலும் கல்லிலும் முள்ளிலும் நாங்கள் படக்கூடிய அவதியை பார்த்து
என் காலேஜ்ல அவங்க அம்மா சிஸ்டம்டா ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறான்டா 5
ஆமா
நீங்க ரசித்துக் கொண்டிருக்கிறீங்களா அண்ணா?
6.
தங்கா, நான் ரசிக்கவில்லை.
அண்ணா, இதற்கு ஒரு உபாயம் சொல்லக்கூடாதா?
இதற்கு
இன்னும் எத்தனை காலத்துக்கு நாங்கள் இப்படியே அவதிப்பட்டுக் கொண்டிருப்பது அண்ணா?
பட்டை குதி வேற அண்ணா, பாட்டு குதி வேற.
தங்கா
அண்ணா, ஆமா
ஏன்னா வேற தெத்தட உனக்கா?
தங்கா, இருந்தாலும்
அவன் ஃபர்ஸ்ட்டுக்கு இல்லை, அவன் லாஸ்ட்டுக்கு இல்லடா.
தங்கா, அதோ தெரிகிறது பார்த்தாயா நச்சு பொய்கை, அதிலே சென்று தலைமுழுகி எழுந்து வந்தால் உனக்கு குரத்தி உருவம் வரும்.
அண்ணா, ஏய் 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 ஏய், அப்படியா அண்ணா?
ஆமா, குரத்தி உருவமாக ரூபம் மாறிவா.
இந்த உருவத்தை மாத்தி நான் குரத்தியா வந்தா நல்லா இருக்குமாண்ணா?
ஆமா, வந்தா வேணும். இந்த 27 தினங்கள் கழிப்பதாக இருந்தால் அதோ தெரிகிறது நச்சு பொய்கை, அதிலே தலைமொழி எழுந்தையானால் நீ குரத்தியாக உருமாறுவாய்.
அதனா சரி. ஆமா. ஏய் ஏய்
பிறகுவா உன்னுடைய இளைய கணவன் சகாதேவனோ குழந்தையாக வருவான்.
ஏய் ஏய் ஏய்,
இருவரும் வருவீர்கள். பிறகு அதற்கு உண்டான உபாயத்தை தெளிவாக எடுத்துரைக்கிறேன்.
அப்படியே ஆகட்டும்ண்ணா, ஆகட்டும்ண்ணா.
ஆமா, குரத்தியாக உருமாறிவா.